கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிற சம்பந்தமாக சில தவறான கருத்துக்களும் இருக்கிறது, தவறான புரிந்து கொள்ளுதலும் இருக்கிறது. ஒரு கூட்டம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன நம்பிக்கைன்னா, நாம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெறணும்னு சொன்னால் தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற இடத்துல போய் அவங்க நமக்கு ஜெபம் பண்ணணும். இன்னொரு மனிதன் ஒரு மத்தியஸ்தராக இருந்தார். புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லை. 1 தீமோத்தேயு 2ஆம் அத்தியாயத்தினுடைய 5ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், புதிய ஏற்பாட்டில் தேவனுக்கும் நமக்கும் இடையில் இருக்கிற ஒரே மத்தியஸ்தர் யாரு? இயேசு கிறிஸ்து. இப்போ கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா என்ன? அந்த இயேசு கிறிஸ்து நம்மிடத்துல வரார். நாம கிறிஸ்துவோடு இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதைத்தான் யோவான் 1:12 சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். 2 கொரிந்தியர் 5:17 சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால். நன்றாக கவனிங்கள், தேவனுக்கும் நமக்கும் இடையில் இருக்கிற மத்தியஸ்தர் யாருங்கிறதா முக்கியம். அன்றைக்கு பார்த்தீங்கன்னா மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையில தேவனால் நியமிக்கப்பட்ட ஒரு மனித ஊழிய, அதாவது மனிதனாக இருக்கிற ஒரு ஊழியக்காரன் தான். அதனால அவர்களுடைய ஜெபங்கள் வல்லமையானதாக கருதப்பட்ட. ஏன்னா அது ஒரு சாதாரண மனிதன் ஜெபிக்கிறது வேற, அவங்க ஜெபிக்கிறது வேற. இப்போ நமக்கும் தேவனுக்கும் இடையில் இருக்கிற வல்லமையான மத்தியஸ்தர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து எங்க இருக்கிறாரு? கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம உண்மையா கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதோன்னா நம்மோடு இருக்கிறார். இப்போ இந்த வல்லமையுள்ள மத்தியஸ்தர் தான் மேட்டர். இவர் வல்லமையுள்ளவராக இருந்தால் நமக்கு தேவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அவரே நம்முடன் இருக்கிறார். நம்முடன் இருந்தால் அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆனால் நிறைய பேர் இந்த அனுபவத்துக்கு வரல. அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவம் பெற்று, மனம் திரும்பும் அனுபவம் பெற்று, தேவனுடைய பிள்ளையாகிற அனுபவம் பெற்று, இந்த கிறிஸ்துவை மத்தியஸ்தராக வைத்து ஆசீர்வாதம் பெறுகிற வழி அறியலை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுவாக எல்லா மக்கள் மத்தியில் இருக்கிற நம்பிக்கையை போல ஏதாவது பாஸ்டர், சுவிசேஷகர் இந்த மாதிரி இருந்தால் அவங்க போய் ஜெபம் பண்ணால் நமக்கு நல்லது நடக்கும், அவங்க நடத்துகிற ஜெப கூட்டத்தில் போனால் நமக்கு நல்லது நடக்கும். ஆனால் புரிந்து கொள்ள வேண்டிய என்னவென்றால், கிறிஸ்துவாகிய அந்த மத்தியஸ்தர் நம்மிடத்தில் இருக்கிற அப்படின்னால இந்த மத்தியஸ்தர் வழியாக நம்ம ஆசீர்வாதத்தை பெறணும். இதுதான் தேவ வழி. என்றால் எபேசியர் 1:3 ரொம்ப முக்கியமான வசனம். இயேசு கிறிஸ்துக்குள்ள நாம சகல ஆசீர்வாதங்களினால ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த இயேசு தான் நமக்கு கொடுக்கப்பட்டதாக யோவான் 3:14 வாசிக்கிறோம். எனவே ஊழியக்காரர்கள் நமக்கு வழிகளை காட்டுகிறவர்கள், ஊழியக்காரர்கள் சத்தியத்தை நமக்கு போதிக்கிறவர்கள், தேவனை அறிகிற அறிவில் நம்மளை வளர்க்கிறவங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பக்தி விருத்தி அடைந்து தேவனுக்கு ஏற்ற கனிகள் கொடுக்கும்படியாக அவர்கள் நம்மை போதித்து வழி நடத்தும்படியாக தேவனால் நியமிக்கப்பட்ட ஊழியக்காரங்க. அவர்கள் நமக்கு ஆசீர்வாதங்களை பெற்றுத் தருவதற்கென்று நியமிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வாதமான வழிகளை காட்டுகிறவர்கள். அந்த ஆசீர்வாதமான வழிதான் யாரு? இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து நம்மோட இருந்தா நாம இந்த இயேசு கிறிஸ்து வழியாக கேட்கணும். அது எப்போ நடக்கும்? உண்மையாக நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில இரட்சகராக பெற்றுக்கொள்ளணும்.
நாம் மனம் திரும்பின ஒரு அனுபவத்துக்கு வரணும், மறுபடியும் பிறப்பிற்கு நேராக வரணும், தேவனுடைய பிள்ளையாக வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்கு வரணும், கர்த்தருக்கேற்ற பரிசுத்த ஒரு வாழ்வுடைய தரிசனம் பெறணும். அந்த மாதிரி வாழ்க்கையில் வருகிற பொழுது இயேசு நம்மோடு இருப்பார். நமக்கு சின்ன விண்ணப்பமோ பெரிய விண்ணப்பமோ, காய்ச்சல் வந்தாலும் இல்லை என்றால் அதை விட பெரிய வியாதி வந்தாலும் எல்லாவற்றுக்கும் இயேசு கிறிஸ்துவின் வழியாகத்தான் அவரை நோக்கி நம்ம அவருடைய வழியாக ஜெபம் பண்ணுவோம். எனவே தேவ ஊழியக்காரர்கள் வழியாகத்தான், தேவ ஊழியக்காரர் நடத்துகிற ஜெப கூட்டங்கள் வழியாகத்தான் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் வருகிறது என்கிற ஒரு தவறான கருத்தை விட்டு விலகி நம்முடன் இருக்கிற கிறிஸ்துவின் வழியாகத்தான் வருகிறது என்று நம்பி அந்த கிறிஸ்துவோடு உள்ள ஐக்கியத்திலும் உறவிலும் வளர்ந்து நாம் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். இரண்டாவது ஒரு பொதுவான ஒரு தவறான கருத்து என்னவென்றால், அதாவது விசுவாசத்தினால் நீதிமான் பிழைக்கிறான் அப்படின்னு வசனம் சொல்லுது. விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்று வசனம் சொல்லுகிறது, உண்மைதான். அதே நேரத்தில் இன்றைக்கு ஒரு தவறான கருத்து உருவாருக்கு என்னன்னு சொன்னால், நாம விசுவாசத்தோடு கேட்டால் ஆண்டவர் செஞ்சிருவாரு. நமக்கு என்ன நன்மை வேணுமோ, என்ன அற்புதம் வேணுமோ, என்ன அதிசயமான செயல் வேணுமோ அதை ஆண்டவர் அப்படியே செய்வார் அப்படின்னு விசுவாசித்த போது ஆண்டவர் செஞ்சிருவார். இதில் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. இப்போ எபிரேயர் 12ஆம் அத்தியாயத்தினுடைய 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் நம்ம பார்க்கிறோம். அப்போ விசுவாசம் என்பது நாம் பைபிளை படித்து தெரிந்து கொண்டு, இல்லைன்னா பிரசங்கம் பண்ணுகிறத தெரிந்து கொண்டு, போதிக்கிறத தெரிந்து கொண்டு இயேசுநாதரை விசுவாசித்தா எனக்கு எல்லாம் நடக்கும் அப்படின்னு விசுவாசிக்கிறது இல்லை. நாம் இயேசுநாதரை விசுவாசித்தால் எல்லாம் நடக்கும் நம்புகிறோம் பாருங்க, அந்த இயேசு நம்மோட இருக்கிறாரா என்பதை கன்ஃபார்ம் பண்ணணும். அந்த இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கும் பொழுது அவர் நமக்குள்ள விசுவாசத்தை துவக்குவார், விசுவாசத்தை வளர்ப்பார், விசுவாசத்தை தொடர்ந்து செல்ல உதவி செய்வார். அதை விட்டு விட்டு எந்த பெரிய வியாதியானாலும் எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கிறது, நல்ல விசுவாசம் இருக்கிறது, ஆண்டவர் செய்வார், நிச்சயமாக செய்வார். ஆனால் எந்த ஒரு அற்புதம் தேவைப்படுகிறதுக்கு முன்னோ, எந்த ஒரு அதிசயம் தேவைப்படுறதுக்கு முன்னோ, முதலாவது இயேசுவை நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வீட்டுக்குள்ளே இருக்கிற விளக்குகளெல்லாம் மிக சிறப்பாக எரியலாம். நாம் வைத்திருக்கிற பல கருவிகள் இயங்கலாம். எல்லாம் இயங்க வேண்டுமென்றால் இவைகளெல்லாம் நல்ல கருவிகள் தான் இயங்கும் என்ற நம்பிக்கை சரிதான். ஆனால் அதுக்கு ஒரு மெயின் கனெக்ஷன் வேணும், எலக்ட்ரிசிட்டி சப்ளை இருக்கணும். அந்த சப்ளை இல்லாமல் வந்து ஃபேன் சுற்றும், வாஷிங் மிஷின் வேலை செய்யும், கிரைண்டர் வேலை செய்யும், மிக்சி வேலை செய்யணும் நம்புகிறதுனால வேலை செய்யாது. அதில் போய் சுவிட்சை போட்டால் ஒன்றும் வேலை நடக்காது. மெயின் கனெக்ஷன் வரணும், பவர் சப்ளை உள்ளே வரணும். அதே போல் இயேசுநாதரை விசுவாசித்தா எல்லாம் நடக்கும், அற்புதம் நடக்கும், வேலை கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் வரும், கல்யாணம் நடக்கும், குழந்தை கிடைக்கும். இந்த மாதிரி விசுவாசிக்கிறதுல முதலாவது இயேசுவை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றிருக்க வேண்டும். விசுவாசம் என்பது நாம் பெற்றுக்கொண்ட இயேசுவை சார்ந்து விசுவாசிப்பது. எனவே இன்றைக்கு அநேகர் தங்களுடைய நம்புகிற திறமையைத்தான் அதிகமாக சார்ந்திருக்கிறார்கள். நான் இவ்வளவு வலிமையாக நம்புறதுனால நிச்சயம் கர்த்தர் செஞ்சிருவார், உண்மைதான் செய்வார். ஆனால் அந்த கர்த்தர் நம்முடைய வாழ்வில் இருக்கிறத நாம் உறுதிப்படுத்தணும். அது மட்டுமல்ல, விசுவாசத்தை நாம் பயன்படுத்த செல்லுகிற பொழுது முதலாவது விசுவாசம் எதற்காக கொடுக்கப்பட்டது என்றால், தேவனுக்கேற்ற வாழ்க்கையை வாழ்றதுக்கு, தேவனுடைய நோக்கை நிறைவேறதுக்கு, தேவனுடைய திட்டம் செயல்படுவதற்கு, அந்த முதன்மை அதுதான் மேலான காரியங்கள், மேலானவைகளை தேடுறது. அவைகள் நம்முடைய வாழ்விலே நிறைவேறும், அவைகள் முடியும், ஆண்டவருக்கு பிரியமாக வாழ முடியும், ஆண்டவருக்கு பிரியமான ஒரு பரிசுத்த ஜீவிதம் செய்ய முடியும். அந்த மாதிரி விசுவாசம் முதலிடம் கொடுக்கணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிற பொழுது மீதமுள்ள கொடுக்கப்படும். எனவே நான் விசுவாசிக்கிற காரணத்தினால எல்லாம் நடந்து விடும் என்பதல்ல, நான் என்னுடன் ஆண்டவர் இருக்கிறதை பரிபூர்ணமாக விசுவாசிக்கிறேன். அவர் என்னுடன் இருப்பதனால் அவரை சார்ந்து விசுவாசிக்கிறேன். அந்த அனுபவத்துக்கு வரணும். மூன்றாவதாக ஒரு தவறான உபதேசம் என்னவென்றால், கர்த்தருக்கென்று நாம் காணிக்கை கொடுப்பது மிக மிக அருமையான ஒரு அனுபவம், அவசியம் செய்ய வேண்டும். கர்த்தரை அறிந்த எல்லோரும் அதை செய்ய வேண்டும். ஆனால் இங்க இருக்கிற ஒரு தவறான உபதேசம் என்னவென்றால், காணிக்கை கொடுத்தா ஆண்டவர் அதுக்கு பதிலாக நமக்கு ஆசீர்வாதம் தருகிறார். இதை விளக்கும்படியாக புதிய ஏற்பாட்டில் ஒன்றும் கிடையாது. புதிய ஏற்பாட்டில் கிருபையினால் தான் ஆசீர்வாதங்கள் வருகிறது, கிரியை சார்ந்தல்ல. நாம் ஏதோ ஒன்றை செஞ்சால் அதுக்கு பதிலாக ஆண்டவர் ஒன்று செய்கிறதில்ல. இன்றைக்கு அநேகர் தவறுதலாக பல விதங்களில் தசமபாகம் கொடுத்தால் உன்னை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, புதிதான ஒரு கண்டுபிடிப்பு இப்பொழுது அதிகமாக பின்பற்றப்படுகிறது, விதைப்பு காணிக்கை. அதாவது நீ எவ்வளோ விதைக்கிறையோ அதுக்கேற்றபடி ஆண்டவர் உனக்கு என்ன பண்ணுவார், மிகுதியாக கொடுப்பார்னு சொல்லிட்டு, அதாவது நீ ஒன்றை செஞ்சால் உனக்கு அதில் ஒரு அற்புதம் வரும். நீ ஒரு விதைத்தால், ஒரு காணிக்கை விதைத்தால், இல்லைன்னா ஒரு பெரிய பொருளை விதைத்தால், ஒரு பெரிய வசதியான ஒரு சொத்தை நீ மற்றவர்கள் விதைத்தால் உனக்கு நன்மை செய்வார். இல்லை, காணிக்கை கொடுத்தால் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்பது ஒரு கிரியை பிரமாணம். என்னுடைய காணிக்கையை ஆண்டவர் பார்த்துட்டு அதுக்கு என்ன ஆசீர்வாதம் அப்படின்னா நான் ஒன்று செய்ய அவர் ஒன்று செய்ய இல்லை. காணிக்கை என்பது ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், ஆண்டவர் என்னை பிள்ளையாக்கி இருக்கிறார், ஆண்டவர் பிள்ளையாக்கி எனக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார், சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார், பரிசுத்தமாக வாழுகிற வல்லமையை கொடுத்திருக்கிறார். எனவே நான் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக ஆண்டவருக்கு நான் கொடுக்கிறேன், நான் தாராளமாக கொடுக்கிறேன், நான் அதில் ரொம்ப ஜெனராசிட்டியோட கொடுக்கிறேன். ஏன்னா ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். இதான் காணிக்கை. அதற்கு பதிலாக நான் காணிக்கை கொடுத்தால் அவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்பது வேறு, அது கிரியை பிரமாணம். இந்த கிரியை பிரமாணம் சார்ந்தல்ல. எனவே காணிக்கை கொடுத்து ஆசீர்வாதம் பெறுகிற முறையை அநேகர் பின்பற்றாங்க.
ஏதாவது ஒரு ஊழியத்திற்கோ ஊழியக்காரங்களுக்கோ இல்லைன்னா ஒரு ஜெபக்கூடுகை நடத்துகிறவங்களுக்கோ நம்ம காணிக்கை கொடுத்து விட்டால் நம்மை ஆசீர்வதித்துவோம். இல்லை, ஆசீர்வதிக்கப்படுவதற்கு முதலாவது கிறிஸ்துவினால் நம்ம ஆசீர்வதிக்கப்படணும். கிறிஸ்துவுடைய ஐக்கியத்திலும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவின் பிரசன்னத்திலும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையிலிருந்து ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற சூழலின் அடிப்படையில் நாம் ஆண்டவருடைய ஊழியங்களுக்கும் பிற காரியங்களுக்கும் ஆண்டவருடைய ஊழியர்களுக்கும் நம்ம தாராளமாக உதவி செய்யணும். அது நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவுடைய பிரதிவிளைவு. அவ்விதமாக செய்ய நம்ம இன்னும் இன்னும் ஆசீர்வதிக்கப்படும். ஆனால் ஒருபோதும் நான் காணிக்கை கொடுத்து ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதத்தை வாங்குவேன்கிற அந்த கிரியை பிரமாணத்துக்கு செல்லக்கூடாது. எனவே இது போன்ற காரியங்களே ஆசீர்வாதங்கள் பெறுகிற வழிகளை தொடர்பான சரியான புரிந்து கொள்ளல் அவசியம். எனவே ஊழியக்காரிடத்தில் போய் ஜெபம் பண்ணால் எனக்கு ஆசீர்வாதம் வரும் இல்லை, கிறிஸ்துவாகிய மத்தியஸ்தரை நீங்கள் உங்களுக்குள்ளே பெற்றுக்கொண்டு ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதங்களை தேடுங்க, அதுதான் உண்மையான ஆசீர்வாதம். இரண்டாவதாக, நான் விசுவாசித்தால் நம்பினால் ஆண்டவர் செய்து விடுவார். இல்லை, முதலாவது ஆண்டவர் நம்மிடத்துல இருக்க வேண்டும். அதைத்தான் எபேசியர் 3:17 சொல்லுகிறது. விசுவாசத்தினால் இயேசு நம்மோடு வாசம் பண்ணவும். மூன்றாவதாக, காணிக்கை கொடுத்தால் ஆசீர்வதிக்கப்படும். இல்லை, காணிக்கை என்கிற செயலை செய்வதனால் ஆண்டவர் நமக்கு பதிலாக ஒரு ஆசீர்வாதத்தை தரமாட்டார். கிருபையினால் வருகின்ற அந்த கிறிஸ்துவாகிய ஆசீர்வாதத்தை நமக்குள் பெற்று அந்த ஆசீர்வாதங்களை நாம் அனுபவித்து அதனுடைய விளைவாக காணிக்கைகளை கொடுக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய பார்வையில் மேன்மையானதாக மகிமையானதாக இருக்கும். எனவே ஆசீர்வாதங்கள் தொடர்பான சரியான புரிந்து கொள்வதோடு ஆசீர்வாதங்களை தேடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.